வணக்கம் தோழர்களே, குட்டி ஸ்டோரி பகுதிங்க. இதுல வட இந்தியால போய் நின்னுட்டு நடிகர் தனுஷ் ஒரு அதிரடியான வேலையை பார்த்திருக்காரு. என்னையா பண்ணாரு அப்படின்னா, வட இந்தியால நின்னுட்டு, ஐயா எனக்கு இங்க இந்தியே தெரியாதுயா, எனக்கு ஹிந்தி தெரியாதுங்க, எனக்கு இங்கிலீஷே கொஞ்சம் கொஞ்சம் தான் தெரியும், நான் தமிழ்ல பேசுறேன் அப்படின்னு தமிழ்ல பேசியிருக்காரு. அவருடைய வீடியோ வைரல் ஆகி இருக்கிறது. குபேரன் ஒரு படம் வர இருபதாம் தேதி ரிலீஸ் ஆக போகுதுங்க. அது தெலுங்கு டைரக்டர் ஒருத்தர் எடுக்கிறாரு. அவங்களோட நாகார்ஜுனா நடிக்கிறாரு, ராஷ்மிகா நடிக்கிறாங்க, இப்படி பல ஒரு பெரிய பட்டாளமே நடிக்கிறாங்க. இந்தியா முழுவதும் இருக்கிற லாங்குவேஜஸ்ல இந்த படம் வெளியே வர்றதுனால மிகப்பெரிய அளவுல ப்ரமோஷன் போயிட்டு இருக்கு. டீசர் வெளியிட்டே சும்மா அதிர்ச்சி ஏற்படுத்தினாங்க. ஏன்னா இந்த படத்துல தனுஷ் வந்து ஒரு பிச்சைக்காரனா நடிக்கிற ஒரு நடிகை ஒரு கேரக்டர் கையில் எடுத்திருக்காரு. இந்த ப்ரமோஷனுக்காக வட இந்தியா போறாங்க. வட இந்தியா மேடையில நிக்கிறாங்க நடிகர்கள்லாம். அப்போ அதை தொகுத்து வழங்குறவங்க இந்தியிலே தொகுத்து வழங்கிட்டு இருக்கிறாங்க, தொகுத்து வழங்கிக்கிட்டே இருக்காங்க. இடையில ஆங்கிலத்திலையும் பேசுறாங்க. அப்போ கொஞ்சம் பேசுங்க அப்படின்னு இந்தியிலே சொல்ல மைக்கை வாங்கிட்டு வணக்கம் அப்படின்னு ஆரம்பிக்கிறாரு தனுஷ். உடனே கூடியிருந்த கூட்டம் அத்தனை ஏனுக்கு ஒரே கைதட்டி பயங்கரமா விசில் அடிச்சு ஆரவாரம் பண்ணி விட்டாங்க. எல்லாருக்கும் வணக்கம், உங்களை பார்த்ததுல எனக்கு ரொம்ப சந்தோஷம், எனக்காக நீங்க இவ்வளவு தூரம் வந்திருக்கீங்க, உங்களுக்கு எப்படி நன்றி சொல்றதுனே தெரியல அப்படின்னு ஆரம்பிச்சு, எனக்கு உண்மையிலேயே ஹிந்தி தெரியாதுங்க, இங்கிலீஷே கொஞ்சம் கொஞ்சம் தான் தெரியும், I don't know Hindi அப்படின்னு சொல்லிட்டு இங்கிலீஷே கொஞ்சம் தான் தெரியும்னு சொல்லி பயங்கரமா பரபரப்பை ஏற்படுத்தி விட்டாரு. கடைசியில தமிழ்லயே பேசியிருக்காரு. மக்கள் ஆரவாரமா இது பண்ணிருக்கிறாங்க. மொழி பிரச்சனை இன்னைக்கு இந்தியா முழுசும் இருக்கு. எந்த மொழியை திணிச்சாலும் அந்த மக்கள் கடுமையா எதுக்குறாங்க. இந்தி தான் இந்தியாவினுடைய தேசிய மொழின்னு ஒரு பக்கம் உருட்டுறாங்க. எல்லாருக்கும் இந்தி தெரியணும்னு இன்னொரு பக்கம் மிரட்டுறானுங்க. இந்தி தெரியாது போடா அப்படின்னு நாம வச்சு செய்யறோம். அப்ப இதுக்கு இடையில இந்தி தெரியாது போடாடே அப்படின்னு சொல்ற நம்ம கிட்ட வந்து இந்தியிலே பேசணும்னு கேட்கும்போது நம்ம ஆளுங்க போய் ஏங்க நெசமாவே எனக்கு ஹிந்தி தெரியாதுங்க அப்படின்னு இமேஜ் இமேஜ் அம்புட்டையும் ஓரமா வச்சுட்டு ஹிந்தி தெரியாது அப்படின்னு தமிழ்ல பேசியிருக்காரு. பயங்கர வைரல் ஆயிருக்கு, பயங்கரமான வைரல் ஆயிருக்கு. பாருங்களேன்,
எல்லாருக்கும் வணக்கம். Good afternoon, good afternoon everybody. ரொம்ப சந்தோஷம், உங்களெல்லாம் பார்த்ததுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். எனக்காக இங்க வந்திருக்கீங்க. ப- எப்படி நன்றி சொல்றேனே தெரியல. ரொம்ப நன்றி, வந்ததுக்கு ரொம்ப நன்றி. My sincere thanks to I don't I don't know Hindi. I can talk in English little bit, that too <laughs> kindly adjust.
பாத்தீங்கல்ல எவ்வளவு எளிமையா. இனிமே தமிழ் சினிமாவுல ஒரு மிக முக்கியமான நடிகருங்க தனுஷ், நீங்க தவிர்க்கவே முடியாது. ஒரு கேரக்டரை கொடுத்தா அப்படி நடிக்கணுங்க. எனக்கு தனுஷ ரொம்ப பிடிச்ச இடம் வந்து அசுரன் தான். ஒரு அப்பாவா வெளுத்துட்டாருங்க. தமிழ்ல நம்பர் ஒன் நடிகர்னா அது தனுஷ்ன்னு தான் சொல்லுவேன். நான் தனுஷ் ரசிகையெல்லாம் கிடையாது. தனுஷ் படம் தான் மொதல் சீன்லாம் அப்பெல்லாம் கிடையாது, ஓடிடில தான் நான் பார்ப்பேன். ஆனா என்ன அப்படின்னா ஆகச்சிறந்த நடிகர் அப்படின்றத மாற்றுக்கிறதே தனுஷ் சொல்லவே முடியாது. அவ்வளவு அழகா நடிச்சிருப்பாரு. இந்த படத்துல அந்த டீசர்லயே நொறுக்கி விட்டுருப்பாரு. பார்க்க நமக்கே கண் கலங்கும் அவர் ந- நடிக்கிறத பார்க்கும்போது. அவ்வளவு நல்லா நடிச்சிருப்பாரு. இந்த படத்துக்காக நான் பெரியெல்லாம் ஒர்க் பண்ணலங்க, பெருசா ஹோம்ஒர்க் எல்லாம் பண்ணலங்க, டைரக்டர் சொன்னாரு நான் செஞ்சேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதுலயும் ஆறு மணி நேரம் குப்பை தொட்டியில படம் எடுத்திருக்காங்க. ஆறு மணி நேரம் கொடூரமான ஸ்மெல் வருதான். ராஷ்மிகா அவார்டு நடிச்சிட்டு இருக்காங்களா? இவர் கேட்டாரு உங்களுக்கு ஒரு மாதிரி இல்லையான்னு. அதெல்லாம் ஒண்ணும் இல்லையே அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதையும் மேடையில சொல்லி சந்தோஷப்பட்டிருக்காங்க. ஒரு படம், ஒரு திரைப்படம் என்பது மக்களினுடைய வாழ்க்கையோடு ஒட்டி போகும்போது அது கனெக்ட் ஆகும். இந்த படம் பலருடைய வாழ்க்கையோடு கனெக்ட் ஆகும். ஏன் இதே தனுஷ் சொல்றாரு, என் பழைய காலத்து நினப்பெல்லாம் இந்த படத்துல வந்துச்சுங்க. அவ்வளவு வறுமையில நாங்க இருந்தோம். அந்த வறுமையில இருந்த அந்த பழைய காலத்து ஞாபகம்லாம் இந்த படம் எனக்கு திரும்ப ஞாபகப்படுத்துச்சு அப்படின்னு அவர் சென்டிமெண்டா பேசியிருக்காரு இந்த ஷோல. எனக்கு அதை பார்க்கும்போது ரொம்ப நெகிழ்ச்சியா இருந்தது. ஆஹ் ஒரு பக்கம் ஹிந்தி தெரியாது போடா அப்படின்லாம் உறக்க நல்ல நடிகர் நல்லா நடிச்சிருக்காரு. அதே சமயத்துல இந்திக்காரங்க கிட்டே போய் ஹிந்தி தெரியாதுன்னு சொல்லிட்டு வந்துட்டாரு. அதை சொல்ல வேண்டிய முறையிலையும் சொல்லிட்டாரு. கோவமே வராத மாதிரி, எப்பா எனக்கு ஹிந்தி தெரியாதுப்பா அப்படின்னு சொன்ன உடனே அவங்களும் வேற வழி இல்லாம சரி சரி பேசு, எங்களுக்கு புரியிறப்ப புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்ற மாதிரி உட்கார்ந்து இருக்கிறாங்க. நேத்து அவருடைய பேச்சு பயங்கரமா வைரல் ஆகி பயங்கரமான ஒரு சக்சஸான ஒரு சூழலுக்கு போயிருக்கு. இருபதாம் தேதி படம் வரப்போது. வாழ்த்துக்கள் தனுஷ், உங்களுடைய வெற்றிக்கு எங்க sembulam சார்பா நாங்க வாழ்த்துக்களை சொல்லிக்கிறோம். தைரியமா முன்னேறி போங்க.